வணக்கம் நண்பர்களே, இது நம்ம கடந்த வீடியோவோட தொடர்ச்சி DB Cooper Part two. முந்தைய வீடியோவை இன்னும் பார்க்கலையா? அவசியம் பாருங்க, அப்பதான் இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லா புரியும். சரி, இப்போ வாங்க தொடர்ச்சியை ஆரம்பிக்கலாம். F B I முகவர்கள் பல வங்கிகளில் இருந்து மீட்கும் பணத்தை சேகரித்து அவை ஒவ்வொன்றின் மைக்ரோஃபிலிம் புகைப்படத்தையும் எடுத்தனர். மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது மணிக்கு விமானம் சியாட்டில் டகோமா விமான நிலையத்தில் தரையிறங்கியது. கடத்தல்காரரின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டன. போலீசாரை தடுக்க கேபினில் உள்ள ஒவ்வொரு ஜன்னல் நிழலையும் மூடுமாறு கூப்பர் குழுவினருக்கு அறிவுறுத்தினார். பிறகு கூப்பர் மெக்சிகோ நகரத்திற்கு ஒரு பாதையை அமைக்கவும் விமானத்தின் உயரத்தை பத்தாயிரம் அடிக்குள் வைத்திருக்கவும் விமானியை உத்தரவிட்டார். மேலும் தரையிறங்கும் கியர் புறப்படும் இறங்கும் நிலையில் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்றும் இறக்கை மடிப்புகள் பதினைஞ்சு டிகிரி குறைக்கப்பட வேண்டும் என்றும் கேபின் அழுத்தம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றும் அவர் கோரினார். மெக்சிகோவிற்குள் நுழைவதற்கு முன்பு இரண்டாவது எரிபொருள் நிரப்புதல் அவசியம் என்று துணை விமானி கூப்பரிடம் தெரிவித்தார். நெவாடாவின் ரெனோவை எரிபொருள் நிரப்பும் நிறுத்தமாக அவர் ஒப்புக்கொண்டனர். ஒரு F B I அதிகாரி விமானத்தில் கூப்பருடன் நேருக்கு நேர் சந்திப்பை கோரினார். அது மறுக்கப்பட்டது. பிறகு நெவாடாவில் எரிபொருள் நிரப்புதல் முடிந்ததும் விமானம் மறுபடியும் புறப்பட தயாரானது. இரவு ஏழு நாற்பது மணிக்கு விமானம் ஐந்து பேருடன் மட்டுமே புறப்பட்டது. கூப்பர், விமானி ஸ்காட், விமான உதவியாளர் மக்லோ, துணை விமானி ரடாக்சாக் மற்றும் விமான பொறியாளர் ஹெச் ஆண்டர்சன். பிறகு நடுவானிலே கூப்பர் குதித்து விட்டார். கடத்தப்பட்ட விமானத்தை மொத்தம் ஐந்து விமானங்கள் பின்தொடர்ந்து சென்றன. எந்த விமானிகளாலும் அவர் குதிப்பதை பார்க்க முடியவில்லை அல்லது அவர் தரையிறங்கக்கூடிய இடத்தை குறிப்பிட முடியவில்லை. இரவில் மிக குறைந்த தெரிவுநிலை மற்றும் மேகமூட்டம் கீழே எந்த தரை விளக்குகளையும் மறைத்திருந்ததால் கருப்பு ஆடை அணிந்திருந்த ஒரு மனித உருவம் எளிதில் கண்டுபிடிக்கப்படாமல் போயிருக்கும். விமானிகள் பாதுகாப்பாக தரையிறங்கினர். ஆனால் கூப்பர் இரவில் மறைந்து விட்டார். அவரது இறுதி விதி இன்று வரை ஒரு மர்மமாகவே உள்ளது. கூப்பர் விமானத்தில் இல்லை என்பது இன்னும் உறுதியாக தீர்மானிக்கப்படாததால் காவல்துறை அதிகாரிகளும் F B I முகவர்களும் விமானத்தை சுற்றி வளைத்தனர். ஆயுதமேந்திய தேடுதல் விரைவில் அவர் உள்ளே இல்லை என்பதை உறுதிப்படுத்தியது. அதுதான் கூப்பரை யாரும் பார்த்த அல்லது கேட்ட கடைசி முறை. F B I உடனடியாக பல ஆண்டுகள் நீடித்த ஒரு விசாரணையை தொடங்கியது. அவர்கள் நூற்றுக்கணக்கான மக்களை நேர்காணல் செய்தனர். நாடு முழுவதும் தடயங்களை கண்காணித்தனர். உள்ளூர் காவல்துறை மற்றும் F B I முகவர்கள் உடனடியாக சந்தேக நபர்களை விசாரிக்க தொடங்கினர். எட்நூற்றுக்கும் மேற்பட்ட சந்தேக நபர்கள் இருந்தனர். இவர்களில் ஒரு சிலரை தவிர மற்ற அனைவரும் விசாரணையிலிருந்து நீக்கப்பட்டனர். கடத்தலுக்கு பிறகு நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக F B I தீவிர விசாரணையை நடத்தி வருகிறது. கூப்பர் குதித்து உயிர் பிழைத்தாரா? அதுதான் பெரும் விவாதத்திற்குரிய விஷயம். விமானத்திலிருந்து குதித்ததில் இருந்து அவர் உயிர் பிழைக்கவில்லை என்பது சாத்தியம். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் பயன்படுத்திய பாராசூட்டை இயக்க முடியவில்லை. அவரது உடைகள் மற்றும் காலணிகள் கரடுமுரடான தரையிறக்கத்திற்கு ஏற்றதாக இல்லை. மேலும் அவர் இரவில் ஒரு காட்டுப்பகுதியில் குதித்திருந்தார். அவரது உடல் ஒருபோதும் மீட்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் ஒரு சிறுவன் இருபது டாலர் பில்கள் நிறைந்த ஒரு பொட்டலத்தை கண்டுபிடித்தான். மொத்தம் ஐந்தாயிரத்தி எட்நூறு டாலர்கள் மீட்கும் பணத்தின் தொடர் எண்களுடன் பொருந்தியது. விமான பணிப்பெண்களின் கூற்றுப்படி கூப்பர் பதட்டமாக இல்லை. அவர்கள் அவரை அமைதியானவர், கண்ணியமானவர், நன்கு பேசக்கூடியவர் என்று விவரித்தனர். அவர் மிகவும் நல்லவராக தோன்றினார். அவர் ஒருபோதும் கொடூரமானவராகவோ அல்லது மோசமானவராகவோ இருக்கவில்லை. அவர் எப்போதும் சிந்தனையுடனும் அமைதியுடனும் இருந்தார். கூப்பர் உள்ளூர் நிலப்பரப்பை நன்கு அறிந்தவராக தோன்றினார். கூப்பரை பற்றி உங்கள் செய்தியை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி.